வட்டி வீதம் தொடர்ந்தும் குறைந்து செல்வதற்கான வாய்ப்புள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவிக்கின்றது. கடந்த வாரம் நிறைவடையும் போது அடிப்படை கடன் வட்டியின் வீதமான முறிகள் மீதான வட்டி ஏழு தசம் ஒன்று ஐந்து வீதமாக காணப்பட்டதாகவும் மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. வர்த்தக வங்கிகளின் சாதாரண கடன் வட்டி வீதம் ஆகஸ்ட் மாதம் அளவில் பதிமூன்று தசம் ஐந்து மூன்று வீதம் வரை குறைவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் புதிய புள்ளி விவரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை பதினைந்து தசம் ஒன்பது மூன்று வீதமாகவே காணப்பட்டது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னரான காலப்பகுதியிலிருந்து பத்து தசம் ஒரு வீதமாக காணப்பட்ட சேமிப்பு வைப்புக்கான சாதாரண வட்டி வீதம் தற்போது ஏழு தசம் பூஜ்ஜியம் இரண்டு வீதம் வரை குறைவடைந்துள்ளது. நிலையான வைப்புகளுக்கான கடன் வட்டி வீதம் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை பனிரெண்டு தசம் எட்டு இரண்டு வீதமாக காணப்பட்டதுடன் அதன் பின்னரான காலப்பகுதியில் அது எட்டு தசம் நான்கு வீதமாக குறைவடைந்து காணப்படுகின்றது.